இன்றைய வேத பாட நிகழ்ச்சியில் பெத்லகேமு குறித்து நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்டவர்களை குறித்து தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். முதலாவது பார்த்தது கேப்ரியல் தூதன். இரண்டாவது இரண்டு வயதுக்கு உட்பட்ட தேவனுக்காக முதலாவது இரத்த சாட்சியை மரித்தவர்களை குறித்து பார்த்தோம். மூன்றாவதாக கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்ட காரியத்தில் பெத்லகேமை குறித்து பார்க்க போகிறோம். பெத்லகேம் என்று சொன்னால் ஆகாரத்தின் வீடு என்று பொருளாக இருக்கிறது. வேதாகமத்தில் பெத்லகேமை குறித்து ஒரு பட்டணமும் ஒரு ஊரும் இருக்கிறது. யோசுவாவின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் செபுலோன் தேசத்தில் இருக்கிற ஒரு பட்டணத்துக்கு பெயர் பெத்லகேம் என்று கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் ராகேல அடக்கம் செய்யப்பட்ட ஊர் பெத்லகேம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக வேதாகமத்தில் பெத்லகேம் என்று ஒரு பட்டணமும் ஒரு ஊரும் இருக்கிறதே நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக பெத்லகேம் என்று வேதாகமத்தில் மொத மொத வருகிற பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அதிகமாக நேசித்து திருமணம் செய்த ராகேல் மரித்த பிற்பாடு எப்பிராத்தால இருந்து பெத்லகேம்ல கொண்டு போய் என்ன பண்ணா அடக்கம் செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதுல ஒரு சத்தியம் அடங்கி இருக்கிறது. ராகேல் இரண்டாவது பிள்ளையை பெற்ற பிற்பாடு வேதனை வலி தாங்க முடியாம அவர் மரித்து போனாங்க. அதற்கு தன் பிள்ளைக்கு பெயர் வைக்கிறாங்க, பெனோனி என்று பெயர் வைக்கிறாங்க. பெனோனி என்றால் துக்கத்தின் மகன் என்று பொருளாக இருக்கிறது. யாக்கோபு அவருக்கு பென்யமீன் என்று பெயர் வைக்கிறார். பென்யமீன் என்று சொன்னா வலது கரத்தின் மகன் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டு பெயரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு பொருந்தும். காரணம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல அவர் துக்கம் நிறைந்தவராய் பாடுகளை அனுபவித்தார் என்று சொல்லப்பட்டது. பெனோனி என்றால் துக்கம். எபிரேயருக்கான நிருபம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமும் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பக்கத்துல இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பென்யமீன் என்று சொன்னா வலது கரத்தின் மகனாக இருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துக்கு இந்த ரெண்டு பெயரும் அர்த்தமும் பொருந்துகிறதே இந்த இடத்துல வாசிக்கிறோம். யாக்கோபு பெத்லகேமை மரணத்தின் ஸ்தலமாக பார்த்தாரு. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துடைய நாட்களை கிறிஸ்துவின் பிறப்பின் ஸ்தலமாக இருக்கிறதே நாம் பார்க்க முடியும். மூன்றாவது, எப்பிராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதா இருந்தும். தேவ பிள்ளைகளே, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, காலம் நிறைவேறின பிற்பாடு தேவன் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவ பூமிக்கு அனுப்ப தீர்மானிக்கும் போது ஏதோ நல்ல பேர் புகழ் பெற்ற பட்டணங்களும் கிராமங்களும் நகரத்துக்கு அனுப்பாம எங்க அனுப்பினார் என்று சொன்னா, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்து ரெண்டின் படி யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளும். அப்படி அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னா, இஸ்ரவேல் தேசத்துல ஆயிரம் பட்டணங்களும் இல்லை, ஆயிரம் கிராமங்களும் இல்லை. ஆயிரம் பட்டணம் அல்லது ஆயிரம் கிராமங்களை வரிசைப்படுத்தினா இந்த பெத்லகேம் ஆய கடைசியாக வரும். அவ்வளவு சிறிதான இடத்திற்கு தான் தமது குமாரனாகிய கிறிஸ்துவ கர்த்தர் அனுப்பினார். ஆகவேதான் யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் நீ சிறிதாய் இருந்தும் என்று வாசிக்கிறோம். எப்பிராத்தா என்பது இது பெத்லகேமுக்கு முதல்ல இருந்த பெயர். எதற்காக இதுக்கு எப்பிராத்தா என்ற ஒரு பெயர் வந்தது என்று சொன்னா, எப்பிராத்தா என்றால் சாம்பல் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எப்பிராத்தா குறித்து சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு காலகட்டத்தில், ஏதோ ஒரு ராஜாவால, ஏதோ ஒரு யுத்தத்தில் இந்த எப்பிராத்தா அதாவது தீக்கரையாக்கப்பட்டு சாம்பலாக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது. சாம்பல் என்று சொன்னா முடிந்தது என்று அர்த்தம். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் இந்த எப்பிராத்தாவை குறித்து எங்கும் எழுதப்படவும் இல்லை, யாரும் பேசப்படவும் இல்லை. இதற்கு சாம்பல் என்று பெயர் வந்ததுக்கு காரணம் என்ன? எப்பிராத்தா என்றா சாம்பல் என்று பொருள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு ராஜாவால இது தீக்கரையாக்கப்பட்டு சாம்பலாய் முடிந்தது. தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, இயேசு பெத்லகேம்ல பிறந்த பிற்பாடு வசனம் சொல்லுகிறது, யூதாவில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறிது அல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். ஐந்து மூணு ஐந்து ரெண்டுல மீகாவில் வாசிக்கிறோம், நீ சிறிதாய் இருந்தும் என்று வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ரெண்டு ஆறுல நீ சிறிது அல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்குள்ள கிறிஸ்து வர வரைக்கும் அவங்க மற்றவங்களுக்கு முன்பதாக சிறிதாய் காணப்படலாங்க. ஆனா கிறிஸ்து வந்த பிற்பாடு கர்த்தர் எல்லாவற்றிலும் அவர்களை பெரியவராக முதன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நான்காவது குறிப்பு, இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது பெத்லகேம்ல மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இரண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொலை செய்யும்படியாய் ஏரோது கட்டளை கொடுக்கிறத பார்க்கிறோம். அந்நாட்களில் பெத்லகேமுடைய மக்கள் தொகை இருபதாயிரம் பேர் மட்டும்தான் இருந்தார்கள் என்று சரித்திர குறிப்புகள் என்ன பண்ண பார்க்கிறோம். ஐந்தாவது காரியம், பெத்லகேமில் யாரெல்லாம் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்க போகிறோம். ரூத்துவின் சரித்திர புத்தகம் முதலாம் அதிகார ரெண்டாம் வசனத்துல எலிமெலேக்குடைய சொந்த ஊர் பெத்லகேம் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவதாக ரூத்துவின் சரித்திர புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினா பதினோராம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, மோவாப் தேசத்தை சேர்ந்த இந்த ரூத்து மோவாப்பை விட்டு வந்தபடினால பெத்லகேமில் பெயர் பெற்றவர்கள் ஆனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரூத்து சாபமான இடத்தை விட்டு தன் மாமியாரோடு பின்பற்றும் போது மாமியார் தடுத்தாலும் கூட அவங்க சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, நீங்க தங்குற இடத்துல நான் தங்குவேன்னு சொல்றாங்க. அதனுடைய பொருள், கர்த்தர் இல்லாத இடத்துல இருக்க மாட்டேன், கர்த்தர் இருக்கிற இடத்துல பெத்லகேம்ல இருக்கிறார், நான் அங்க வருவேன் என்று சொன்னாங்க. இரண்டாவது, நீங்க போகிற இடத்திற்கு நானும் வருவேன். அதனுடைய பொருள், பரிசுத்த ஆவியானவர் என்னை எங்க வழிநடத்துகிறாரோ அங்கு வருவேன் என்று. அதாவது ரூத்து தன்னை அர்ப்பணித்த நிமித்தமாக, உறுதியாக இருந்தது நிமித்தமாக சாபமான இடத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்த அவர்களை பெத்லகேமில் புகழ் பெற்றவர்களாக கர்த்தர் மாற்றினார். மூன்றாவது, போவாஸ் பெத்லகேமுக்கு வந்து அறுக்கவர்களை பார்த்து, அறுவடை செய்வர்களை பார்த்து வாழ்த்துதல் சொன்னார் என்று சொல்லி ரூத்து ரெண்டாம் அதிகாரம் நான்குலேருந்து ஆறு வரைக்கும் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நான்காவது குறிப்பு, சாமுவேல் தாவீதை பெத்லகேமில் போயிட்டு அதாவது அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஐந்தாவது தேவ பிள்ளைகளை, தாவீது பெத்லகேமில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறாவதாக ஒன்று சாமுவேலின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினெட்டாம் வசனத்துல தாவீதினுடைய சொந்த ஊரும் பெத்லகேம் தான். ஏழாவது குறிப்பு ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல தாவீது பெத்லகேம் ஒலிமுக வாசல்ல இருக்கிற கிணற்றின் தண்ணீர் மேல வாஞ்சியாக இருந்தார். அதை ஒருவர் எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது அதை கீழே ஊற்றினார். காரணம், அதை நான் குடிப்பேனானா உமது உயிரை குடிப்பதற்கு சமமாய் இருக்கும் என்று தாவீது அதை கீழே ஊற்றினார். பெத்லகேமின் தண்ணீர் மேல ஆவலாக தாவீது இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யோவான் சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல பெத்லகேம் ஊர்ல இருந்து இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்நாளில நம்ம பார்த்த காரியம் என்னவென்று சொன்னா, கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்டதுல மூன்றாவது குறிப்பாக பெத்லகேம் ஊரை குறித்து பார்த்தோம். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக பெத்லகேம் என்னவா இருந்ததுன்னா, யூதாவில் உள்ள சிறிதா இருந்ததுங்க. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்து பிற பிறந்த போது பெத்லகேம் சிறிது அல்ல என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்து தேவனுடைய வார்த்தைக்கு அர்ப்பணித்து கர்த்தருக்கென்று நாம் வைராக்கியமாய் காணப்படும் போது மற்றவர்கள் பார்வையில் நாம் சிறிதாக இருந்தாலும் தேவனோட தேவன் நம்மளை பார்த்து சொல்றாரு, என் பா அதை என்னிடத்துல நீ கனம் பெற்ற என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லுகிறது போல நமக்குள்ள கிறிஸ்து இருப்பாரனா உலகத்திலும் சரி ஊழியத்திலும் சரி எல்லாவற்றிலும் கனத்துக்குரியவர்களாக பெரியவர்களாக கர்த்தர் எடுத்து நம்ம பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கேளுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.